எல்லாருமே ஒரே ஆளே ஆளணும்னு சட்டம் கிடையாது. நல்ல ஒரு பணம் சம்பாதிக்கிறவங்க வந்து அரசியலுக்கு வர்றாங்கன்னா உங்களுக்கு வந்து ஆசையில வரல, நம்மளும் ஒரு நல்லது பண்ணுவோம்னு நினைச்சு தான் வர்றாங்க.
விசில தடை பண்றதால எதுவும் நடக்க போறது இல்ல. மக்கள் மனசுல இடம் பிடிச்சாச்சு, அதை என்ன பண்ணுவீங்க? சாமானியனின் செருப்படி கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தேர்தல் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. எந்த வருடமும் இல்லாத அளவிற்கு ஒரு எதிர்பார்ப்பு இந்த தேர்தலில் அனைத்து மக்களுக்கும் ஏற்பட்டுள்ளது. அதற்கு காரணம் தலைவர் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கி இருப்பதுதான். தேர்தலுக்கு இன்னும் சுமார் அறுபது நாட்களே இருக்கும் நிலையில் செய்தி சேனல்கள் முதல் யூடியூப் சேனல்கள் வரை மக்களிடம் கருத்து கணிப்பு நடத்தி வருகிறது. விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு தேர்தல் ஆணையம் whistle சின்னத்தை வழங்கி இருக்கிறது. விஜய்க்கு whistle சின்னம் கிடைத்ததிலிருந்தே தமிழகத்தில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு புது புது தடைகளை விதித்து வருகிறது ஆளும் கட்சி. கிரிக்கெட் மைதானத்திற்குள் whistle கொண்டு வர தடை விதித்துள்ளது. அதே போன்று மாநகராட்சியில் குப்பைகளை சேகரிக்கும் போது whistle ஊதக்கூடாது என ஒலிபெருக்கியை வழங்கி வருகின்றனர் திமுக நிர்வாகிகள். சாமானிய மக்கள் கூட திமுகவினரின் அராஜக போக்கை புரிந்து கொண்டுள்ளனர். தற்போது நடைபெற்ற கருத்து கேட்பின் போது சாமானியர் கூறிய பதில் திமுகவின் முகத்தில் கரியை பூசியது போன்றே அமைந்துள்ளது. அவர் பேசியிருப்பதாவது, விசில கொண்டு போனாதான் அவரு ஜெயிப்பாருன்னு இல்ல, மக்கள் மனசுல அது பதிஞ்சிருக்கும். காசு வாங்கிட்டு உங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்வாங்க. ஆனா அங்க போய் யாரை பிடிக்குதோ அவங்களுக்கு தான் போடுவாங்க. படிச்சவன் அரசியலுக்கு வரணும்னு இளைஞர்கள் ஆசைப்படுவாங்க. எல்லா தடவையும் ஒரே ஆள் தான் நாட்டை ஆளணும்னு சட்டம் எதுவும் இல்லையே. இவ்வளவு பணம் சம்பாதிக்கிற ஒரு ஆளு அரசியலுக்கு வரணும்னா பணம் சம்பாதிக்கிற ஆசையில வரல, மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு தான் வராரு என்று தெளிவாக பேசியுள்ளார் அவர். சாமானிய மக்கள் கூட தற்போது அரசியலை தெளிவாக புரிந்து கொண்டதுதான் தலைவர் விஜயின் முதல் வெற்றி.